அதிசிவன் கால, ஆதி சிவன் கால, என்ன ஆண்ட சாமி அதுல ஓர் மயில் கால. பெரிய கருப்பு சாமியே, எந்த மலை உறக்க ஏமம்மா ஜாமம்மா கருப்பையா நடிச்சாம வேலையில கையல குழுங்க நேரத்தில செத்த நேரம் குதிரைய புட்டுடா. பாட்டைமார் வளர்த்த குதிரை மேல பூட்டி வச்ச குதிரை செத்த நேரம் வெடி குதிரை. வெள்ளூத்து பண்ண கருப்பா செத்த நேரம் விளையாடுறியோ அந்த கூமாத்தி மரத்துல குதியாட்டம் போட்டுட்டு மேல நல்ல கறந்த மழைக்காட விட்டு கருப்பு சாமி செத்த நேரம் கீழ இறங்குடா. அந்த கோம்பா மலை மேல இருந்து ஏ புளியா நல்ல புளித்தோடு புள்ளி மானாசான கண்டு புளித்தோடு உனக்கு காரமலையா அந்த கவரி மானாசான விட்டு ஆசானத்தை விட்டு கீழ இறங்கு பெரியாருப்பு சாமி கூட்டி வாப்பா. சந்தான கதவா கருப்பை இருக்கும் பாக்கு நல்ல கதவு திருமால தேக்கு அந்த சித்திரவன கதவுக்குள்ள உனக்கு பெருமாள தேக்குடா. கருப்பை இருக்கும் பேக்கதவு சத்தம் இல்ல ஊராங்கிணறு உறங்கா புலி மேட விட்டு மானடையும் பொட்ட மயிலாடும் பாற விட்டு பெரியாருப்பு சாமி ரெட்டக்கல்லு உறக்கமா ரெட்டக்கல்ல விட்டு குதிரைய போட்டு அதிகாரியா காணாமுடா. பிள்ளை மண்டுக்கு தான் அழைக்க எங்க படம் எடுக்க பாட்டை வளர்த்த கருணாயமே அந்த சின்ன கண்ணே மடி மேல் குடியிருந்த கருணாக குட்டி சீரு எந்த இடம் போனாலும் கூடாதே வருவேன். கருப்பையா நீ கொடுத்த, கருப்பையா நீ கொடுத்த அனல் வாக்கு மாறாம குதிரை வரியுது, குதிரை வரியுதுடா, குதிரை வரியுது. கருப்பானுடைய குதிரை சவாரி போடுது. கோயிந்த அரி அரி கோயிந்தா. ஏப்பா, இன்னைக்கு அதிகாரத்துல கிளறி நடத்தணும். என் தம்பிமார்களே, என் தங்கச்சிமார்களே, ஐயன் குதிரை இன்னைக்கு அதிகாரம் மாசி நல்ல கால மாற நல்ல பச்சை வரப்போனு. இன்னைக்கு கச்சமணி பூட்டி இன்னைக்கு அலங்கரிக்கணும்னு கேக்குறேன். ஆனா நாடு திரண்டாச்சு, என் தம்பிமாரெல்லாம் முத்து எடுத்தாச்சு. ஆனா அதிகாரத்துல பங்கம் கொடுக்க மாட்டேன். கச்சமணியும் பூட்டியும் தருவேன். கிளறி நடத்தி அழகும் பார்ப்பேன், மாலை அலங்காரமும் பார்த்து அதிகாரத்துல என் பட்டிக்கும் தொட்டிக்கும் எந்த ஒரு பழுது வராம ஏய் கருப்பே ஆணடியும் பெண்ணடியும் ஏய் பட்ட மரம் எல்லாம் கருப்பே அதை பால் ஊற வைக்க போறேன். அதை நினைச்சு கவலைப்பட வேணாம். ஏய் கிளறி முடியவன் டேய் என் தொட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் டேய் கேட்ட வரத்தை ஏய் 21 பேயும் 61 சேனையும் டேய் தொட்டி இல்லாதவளுக்கு டேய் தொட்டி பிள்ளை கொடுக்க போறேன். இன்னைக்கு அதிகாரத்தை நடத்தி வைக்க போறேன். இதுல ஆணடி பெண்ணடி பிள்ளைகளுக்கு எந்த ஒரு கோளாறு வராம இந்த 21 பேரு டேய் கூப்பிட்ட குரலுக்கு டேய் முன்ன வந்து நிற்கும். அதுக்கு அதிகாரம் மாறாது. ஆனா என் தங்கச்சிக்கு அழகு பார்க்கணும்னு கேட்கிறேன். அழகு பார்த்தாலும் டேய் முத்து வச்சு பதிக்கணும்ல, அது அழகா உயப்படணும்ல அப்படின்னு முளைப்பாரி போனேன்னு அதுக்கு கருப்பேட்டை வர முடிக்கிறேன். ஆனா நடத்தியும் கொடுப்பேன், மக்களுக்கு கோளாறு கொடுக்க மாட்டேன். டேய் செல்வம் பொங்கும்டா, பட்டி பெருக்கி பால் பானை பொங்க வைக்கிறேன், முளைப்பாரியை வளர்த்து இதுல நாடு செழிக்க வைக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு எந்த ஒரு கோளாறு வராம எந்த ஒரு நோய் நொடி வராம டேய் கேட்ட வரத்தை கொடுக்க போறேன். ஆனா கிளறி நடக்கிறீங்கள டேய் உன் கோட்டைக்குள்ள உன் கோட்டையில என் மக்கள் எல்லாம் காப்பு அணிவிக்கும் போது டேய் வானம் பொழிக்கிறேன்டா, போயிருந்தா பூமி வளைய வச்சு காட்டு.
சந்தோஷம். சரிப்பா, சந்தோஷம்ப்பா.
மக்கள் பயப்படாத.
சரிப்பா.
அள்ளி போட்ட சாம்பா பழுது போகாது.
சரிப்பா.
அதை கண்டறிஞ்சுக்க. கருணாலத்தை நம்பி பயப்பட வேணாம். என் மக்கள் என் தொட்டி பிள்ளைகளுக்கு எந்த ஒரு கோளாறு வராம கருப்பேன் தாய் வளமையில நட்டு கோயிந்தா கோயிந்தாரி வாக்கு தவறாபடி கருமலை விட்டு கருப்பேன் கிளம்பிட்டேன். பயப்பட வேணாம். அள்ளி போற சாம்ப பழுது வராம டாய் சொல்லி போற சாம்ப சொல் சோறு வராம கிராமம் பட்டம் ஆசியம் பூசாரி அப்பா, கிராம மக்கள் தயங்க வேணாம், தைரியமா நடத்து. டேய், கருப்பை முன்ன நிக்கிறேன், என் மக்கள் பயப்பட வேணாம். சீரு சிறப்பா டேய், எப்பா உன் கோட்டைக்குள்ள சீரு சிறப்பா மழையை கொடுத்து வானம் பொழிய பூமியை விளைய வைக்கிறேன். பட்டியை பெருக்கி தாரேன். ஆணடி பெண்ணடி பிள்ளைகளுக்கு அழகு பார்த்து தொட்டி பிள்ளையும் கொடுப்பேன். டேய், ஆசாமைய உசாரி, வாய் சுத்தம், டேய், கை சுத்தம், டேய், கோயிந்தா, டேய், சுத்த பிராமணன் என் கோட்டையில இருக்க.
ஐயா ஐயா, காலில் விழுகாதீங்க நீங்க.
இதுல வெள்ளி செவ்வா, டேய், வாய் சுத்தம் வேணும்டா.
கேட்டுக்க.
வெள்ளி செவ்வாய்க்கு என் கோட்டை, டேய், என் மணி ஓசை எனக்குன்னு ஜோதி உன் கையால உன் வீட்டு பிள்ளைய கையால ஏத்தி வளம விட்டனே.
ஆ சரிப்பா. வெள்ளி செவ்வாய்க்கு வந்து கொடுப்பேன்.
இதுல கருவறைக்குள்ள டேய், டேய், கருணாம உறங்கிக்கிட்டு இருக்கேன்.
பார்த்துக்க.
என் கருத்தா திரும்ப மாட்டேன். சுத்தபத்தமா இருந்து என் பிள்ளைக்கு புத்திய கொடுக்குறேன். அதுக்கு வாக்கு தப்பாது.
மன்னிச்சுக்கிறீங்களா இல்லையா? ஆ ஆ சரி.
புத்திய கொடுத்து வெள்ளி செவ்வாய்க்கு வாய் சுத்தம் கை சுத்தம் இருந்து வளமா விட்டு உனக்கு பட்டி பெருக்கி பால் பானை பக்கம்
ஐயா ஐயா, அவர் வாங்கட்டுமையா?
பயப்படாதப்பா.
சரிப்பா.
கையால் சொத்தாச்சு கொடுக்கு.